எனைத்தானும் நல்லவை கேட்க வழங்குகிறார் கண் மருத்துவர் இரா. கலைக்கோவன் அவர்கள்.
தமிழ்நாட்டை ஆண்ட சோழ பெருவேந்தர்களுள் 50 ஆண்டு காலம் அரசு கட்டிலில் இருந்தவர் முதற் குலோத்துங்கர். தமிழ் மண்ணில் அரசுரிமையோடு வாழ்ந்த இவரை கல்வெட்டுகள் சுங்கம் தவிர்த்த சோழராக கொண்டாடுகின்றன. 11 ஆழ்வார்களால் பாடப்பெற்ற திருவரங்கத்திற்கும் பேரம்பலத்தில் பொன் வேய்ந்தவராய் அறியப்படும் முதற் குலோத்துங்கருக்கும் இடையிலிருந்த இணக்கமான நெருக்கத்தை அரங்கத்திலிருக்கும் இம்மன்னர் கால கல்வெட்டுகள் 83இன் வழி அறிய முடிகிறது. கோயிலின் மூன்றாம் திருச்சுற்றின் நாற்றிசை சுவர்களிலும் பரவியுள்ள இவரது 72 கல்வெட்டுகள் அச்சுற்றையே குலோத்துங்க சுற்றாக மாற்றியுள்ளன. கோயிலின் வளர்ச்சி, இறை வழிபாடு, விழாக்கள், மக்களும் கோயிலும் என்றே ஒவ்வொரு கோயில் கல்வெட்டுகளும் வரலாறு பகிரும். ஆனால் திருவரங்கத்து குலோத்துங்கர் கல்வெட்டுகள் அரங்கத்து மடைப்பள்ளிக்கு நேர்ந்த சிக்கலான இடர்பாட்டையும் அதை நேர் செய்ய குலோத்துங்கர் ஆட்சி அரங்கத்துடன் கையிணைத்து எடுத்த போர்க்கால நடவடிக்கைகளையும் ஒரு புதினத்தின் விறுவிறுப்பான பக்கங்கள் போல செய்தி பகிர்வுகள் செய்கின்றன. சோழர்கால கோயில்கள் அவற்றின் அன்றாட நடைமுறைகளுக்கு அவற்றின் நில விளைவையே நம்பியிருந்தன. நிலம் சோம்பிவிட்டால் கோயில் கூம்பிவிடும் நிலையே நெடுக இருந்தது. அரங்கத்தின் மடைப்பள்ளி செயற்பாடுகளுக்கு இரண்டு ஊர்களின் நில விளைச்சலே உறுதுணையாக இருந்தது. தண்டுரை, காரைக்குடி எனும் அவ்விரு ஊர்களும் காவிரியின் நீர்ப்போக்கு வழியில் இருந்தமையால் ஒருமுறை காவிரியில் வந்த பெருவெள்ளம் இரண்டு ஊர் நிலங்களிலும் மணலடித்து விளைச்சலை நிறுத்தியது. அரங்கத்தின் மடைப்பள்ளி வாடினார் போலவே ஊர்வாழ் உழுகுடிகளும் நொறுங்கினர். ஏதேனும் செய்து நிலைமையை சீரமைக்கும் நெருக்கடி. இது கோயிலின் பாடு என்று அரசும், அரசுதான் முதலடி எடுக்க வேண்டும் என்று கோயிலும் நினைக்காமல் நிலச்சீர்மையே குறிக்கோளாய் இரண்டு நிர்வாகங்களும் கையிணைத்தன. இந்த அரும்பணியில் பங்கேற்க குலோத்துங்கரின் தேவியரும் 30க்கும் மேற்பட்ட அரசின் உயர் அலுவலர்களும் 8 படைத்தலைவர்களும் ஏன் பணிப்பெண்களும் பணி மகன்களும் கூட முன்வந்தனர். உள்ளூர் நிலக்கிழார்களை கோயில் முன்னிறுத்தியது. தமிழ்நாட்டில் வேறெங்கும் வரலாற்றின் எக்காலத்தும் இதுபோல் நிலம் திருத்தும் பணி அரசு சார் முயற்சியாக நிகழ்ந்தமைக்கு சான்றுகள் இல்லை. மணலடித்த நிலத்தை விலைக்கு பெற்று திருத்தி விளைநிலமாக்க முன்வந்தாருக்கு ஒரு வேலி நிலம் ஒரு காசு என மிக குறைந்த விலைக்கு தரப்பட்டதுடன் நிலவரிகள் முற்றாய் நீக்கப்பட்டன. நிலம் திருத்த பணியமர்த்தப்பட்ட உள்ளூர் உழுகுடிகள் வேலை வாய்ப்பு பெற்றனர். நிலத்தில் மண் படிந்த அளவிற்கேற்ப திருத்துக்கூலி அமைந்தது. திருத்திய நிலத்தில் அதன் உரிமையாளர் வேண்டும் பயிர் விளைவிக்கும் உரிமை வழங்கப்பட்டது. நீர்நிலை உதவிகள் உடனுக்குடன் ஆள் உழைப்பாய் கிடைத்தன.
திருத்தும் பணிக்கு 5 ஆண்டுகள் அனுமதிக்கப்பட்டது. அதற்குள்ளேயே விளைச்சல் கண்டால் அதை நிலம் பெற்று உழைத்தவரை முழுமையும் கொள்ளவும் அனுமதிக்கப்பட்டது. 5 ஆண்டு முயற்சிக்கு பிறகே பயிர் தலையெடுத்திருந்தால் ஒரு வேலி அளவுக்கு புன்செய் வரியாக 8 கலம் நெல் கோயிலுக்கு அளிக்க ஒப்பந்தமானது. அந்த நெல்லளவும் கோயிலில் வழக்கில் இருந்த பள்ளிகுண்டான் அல்லது ராஜகேசரி மரக்காலால் அளந்தே தர வேண்டும். மிகச்சில நிலத்துண்டுகளுக்கே நன்செய் வரிசை என்ற வரியாக 4 கலம் நெல் பெறப்பட்டது. இந்த வரிகளையும் ஆண்டுக்கு இருமுறையாக செலுத்தலாம். பழமரங்களும் பயன்மரங்களும் விளைவிற்கேற்பவும் விளைவிக்கப்பட்ட இடத்திற்கேற்பவும் மரத்திற்கு இவ்வளவு என பழங்களையும் காய்களையும் கோயிலுக்கு அளிக்க வகை செய்தனர். திருத்திய நிலங்களில் பயிரானவையாய் கமுகு, பலா, தெங்கு, மா, வாழை இவற்றுடன் செண்பகம், சதபத்தி, கருமுகை, துழாய், மல்லிகை, இருவாட்சி, தமணகம், குவளை, நந்தியாவத்தம், செந்தாமரை ஆகியன முதன்மையாயின. நிலச்சீர்மை பேசும் இந்த குலோத்துங்கர் கல்வெட்டுகளால் 11ஆம் நூற்றாண்டு கால நீர் மேலாண்மை, வேளாண் வழிமுறைகள் தெரிய வருவதுடன் நிலம் நீர் சார்ந்த நெருக்குதல்களை 9 நூற்றாண்டுகளுக்கு முன் வாழ்ந்த தமிழ்ச் சமுதாயம் எத்தனை எளிதாக கூட்டுறவு நோக்கில் எதிர்கொண்டது என்பதையும் அறிய முடிகிறது. ஊர்கூடி தேரிழுப்பது என்பது இது போன்ற திருப்பணிகளையும் தான்.
எனைத்தானும் நல்லவை கேட்க வழங்கியவர் கல்வெட்டு ஆய்வாளர் இரா. கலைக்கோவன் அவர்கள். படைப்பு திருச்சிராப்பள்ளி வானொலி நிலையம்.